Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஆட்டோ பார்ட்ஸ் உற்பத்தி செய்யும் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வேலைவாய்ப்புக்கான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்னு கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கணும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் எடுத்துகிட்ருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்டலம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரைனர் ரோலை தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க, அது ஒரு ரெண்டல் பேசிக்காக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு பன்னெண்டு லொக்கேஷனுக்கு இருக்குது. எந்தெந்த ரூட்டும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஒரகடம், மறைமலை நகர், எஸ்பி கோவில், திருத்தணி, அரக்கோணம், சோளிங்கர், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, சுங்குவார்சத்திரம் இந்த ரூட்டுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிசியூம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.